மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப சுலபமா பண்றதுக்கு ஒரு வழியை சொல்ல போறேங்க. என்னது மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப சுலபமா பண்ணலாமா? அட ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் மெடிடேஷன் ரொம்ப கஷ்டம் கிடையாது. நான் ஒரு இடத்துல உக்காரணும், பல மணி நேரம் உக்காரணும், மூச்சை பிடிக்கணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும், இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சுலபமா நம்ம செய்யக்கூடிய வேலையில இருந்துகிட்டே எப்படி சுலபமா மெடிடேஷன் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. முதல்ல மெடிடேஷன்னா என்னன்னு நினைக்கிறீங்க? மனதை ஒருநிலைப்படுத்துறது. அதாவது நம்ம ஒரு நிலைப்பாட்டோட செய்யக்கூடிய அனைத்து வேலையும் மெடிடேஷன். இப்போ நம்ம ஒரு புக் ரீட் பண்றோம், அந்த புக்ல நம்மளுடைய மனம் வந்து ஒருநிலைப்படுது, படிக்கிறோம், மனதை அது உள்ள என்ன இருக்கோ அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போ மனம் ஒருநிலைப்பாட்டோட இருந்தா மட்டும்தான் நமக்கு பல விஷயங்கள் பல ரகசியங்கள் புரிய வரும். அதுக்குதான் பல நம்ம ஆதி காலத்துல சிவனேன்னு உக்காந்துரு, சிவனே இரு, சிவனே இரு, இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இறை சிந்தனையில இருந்தா இது ஒரு விதமான தியானம். இப்ப நம்ம தூங்குறோம், தூக்கத்துல கனவு வருது, நம்ம டீப் ஸ்லீப்குள்ள போல. இதே நம்ம டீப் ஸ்லீப்குள்ள போயிட்டோம்னா நமக்கு கனவுகள் வராது. அப்ப அந்த டீப் ஸ்லீப்குள்ள ஆழ்ந்த உறக்கத்துல என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா தியானத்துல ஒரு அளவுக்கு டீப்பா நம்ம போகும்போது என்னென்ன நமக்குள்ள நடக்குது, இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம உடம்புல எத்தனை விதமான தத்துவங்கள் செயல்படுது, சித்துக்கள் எப்படிலாம் அடையிறாங்க, இந்த அண்ட சராசரத்துல இருக்கிற ரகசியம் என்ன, பிரபஞ்சம் எப்படி செயல்படுது, இறைவன்னா யாரு, இது அத்தனையும் உணரலாங்க. தியானத்து மூலியமா தான் இது அத்தனை விஷயமும் நம்மளால உணர முடியும். தியானம் பண்ணாம இறைவனை, அதாவது முக்தி நிலைய அடையலாம். பக்தி மார்க்கத்திலையும் முக்தி நிலையை அடையலாம். தியானம், தவம், ஞான மார்க்கத்திலையும் முக்தி நிலையை அடையலாம். ஆனா பக்தி மார்க்கத்துல உண்மையான பக்தி செலுத்தினா மட்டும்தான் நம்ம முக்தி நிலைய அடைய முடியும். சோ என்ன என்ன மெடிடேஷன் தானே கேக்குறீங்க, மெடிடேஷனை சொல்லுப்பா அப்படின்னு தானே கேக்குறீங்க. ரொம்ப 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 சிம்பிள்ங்க எல்லாமே. இப்ப மெடிடேஷன் இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். தினந்தோறும் நீங்க ஃப்ரீ டைம்ல இப்போ மெடிடேஷன் பண்ற பல பேரு ஒரு பாதிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையில பல பேர் இருப்பீங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு தான் மெடிடேஷன் பண்ண முடியாது. அட எனக்கு வேலை இருக்கு, பணம் சம்பாதிக்கணும், குழந்தைங்க இருக்கு, ஒய்ஃபை பார்க்கணும், எனக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கு, அந்த ஷிஃப்ட் இருக்கு, இந்த மாதிரி பல பேரு குடும்ப வாழ்க்கையிலேயே கஷ்டப்படுவீங்க. ஆன்மீக விஷயம் சார்ந்து ஒரு விஷயங்களும் பண்ண முடியாது, தியானமும் பண்ண முடியாது, ஒரு விதமான யோக பயிற்சியும் பண்ண முடியாது. பணம் பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா இப்ப நான் சொல்ல போற பயிற்சி பண்ணீங்கன்னா பணமும் சம்பாதிக்கலாம், கூடவே சேர்த்து அருளும் சம்பாதிக்கலாம். நமக்கு ரெண்டுமே வேணுங்க. பணமும் வேணும், அருளும் வேணும். நம்ம பணம் மட்டும் சம்பாதிச்சுன்னா ஒன்னும் யூஸ் கிடையாது. கடைசியில போகும்போது நம்ம கூட எதுவுமே வர போறது இல்ல. அருள் மட்டும்தான் நம்ம கூட எப்பவுமே வரும். உண்மையான அருள் அந்த இறைவன் அருள் இருந்தா மட்டும்தான். இறைவன் மட்டும்தான் நம்மள என்னென்றைக்கும். இப்ப நம்ம சம்பாதிக்கிறோம் பாத்தீங்களா, பணம் காசு, இதை சம்பாதிக்கிற கூடிய சக்தி கொடுத்தவரே இறைவன். நமக்கு கை காலை நல்லா கொடுத்திருக்காரு, வாய் நல்லா பேச முடியுது, கண்ணு நல்லா தெரியுது. அப்ப இதெல்லாம் கொடுத்தவர் யாரு? எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவன். அந்த இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இறைவனுக்கு நம்ம நன்றி கடனோட இருக்கணும், இறை சிந்தனையில இருக்கணும். இந்த மாதிரி நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல சொல்ல இறைவன் அருள் வரும். தியானம், இந்த தியானம் வந்து ரொம்ப சில சுலபம் தான், மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ தியானம் வந்து இப்போ நம்மளுடைய மூச்சு காற்று தாங்க இந்த ஒரு விதமான மெடிடேஷன். இந்த சுலபமான தியானம்னு சொன்னேன்ல, நம்மளுடைய மூச்சு காற்று தான். என்னன்னா இப்போ காலையில நீங்க காலையில எழுந்துக்கிறீங்க, உங்களுடைய மூச்சு காற்றை எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உங்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க, தனிமையில இருப்பீங்க. அப்போ உங்களுடைய மூச்சை உள்ள போறது வெளியே வரது, மூச்சை உள்ள போறது வெளியே வரது, இதை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. மூச்சை உள்ள போறது வெளியே வரது, இது எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்ப நம்ம ஒரு கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுறோம், முக்கியமான வேலை, ஒரு குரூப் டிஸ்கஷன் நடக்குது, இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம இந்த ஒரு பயிற்சியை பண்ண முடியாது. மிச்சப்படி நம்ம தனிமையில இருக்கோம், இல்ல ஒரு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம், அந்த மாதிரி டைம்ல நம்ம மொபைல் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. மொபைல் எடுத்து ஸ்கிரீனை இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டோ இல்ல பாட்டு கேட்டுக்கிட்டோ இருக்கக்கூடாது. அத அதவும் பண்ணணும். கூடவே சேர்த்து இதை நமக்கு தனிமையில போகும்போது அப்படியே நம்ம இந்த மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே இருக்கணுங்க. இந்த மூச்சை கவனிக்க கவனிக்க நம்மளுடைய ஆயுட்காலமும் நீங்கும். அதாவது நம்மளுடைய ஆயுட்காலம்ன்றது இப்போ சராசரியான மனிதன் ஆயுட்காலம் இப்ப இந்த ஜெனரேஷன்ல ஒரு அறுபது ஆண்டுகள் கூட அதிகபட்சம் தான். இந்த அறுபது அறுபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய மனிதன் அப்படி ஆயுட்காலம் கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே வரும். உணவு முறையும் நம்ம கொஞ்சம் மாத்தணுங்க. சோ இந்த நான்வெஜ் இந்த மாதிரி நம்ம ஒரு பிராக்டிஸ் பண்ணும்போது நான்வெஜ் அதிகமா எடுக்கக்கூடாது, முற்றிலும் தவிர்த்துட்டா ரொம்பவே நல்லது. நான்வெஜ்ஜை ரொம்ப அதிகம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மூச்சை கவனிக்க கவனிக்க நம்ம கிட்ட எந்த ஒரு டிசீஸும் வராது, நோயும் வராது. அதாவது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தின்றோம், இம்யூனிட்டி பவர், இதுவும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. பலவிதமான ரகசியங்கள் நமக்கு புரிய வரும். மனம் ஒருநிலை பட பட இந்த இறைவன் நம்ம கூட பேசுவாரு. இறைவன் பேசுறத நம்மளால உணர முடியும். இறைவன் எங்கும் இல்லைங்க, நமக்குள்ளதான் இருக்காரு. உன்னை காணாமல் அயர்க்க பல இடங்களிலும் தேடி ஓடி அலைந்திட்டேன் வீணாக, அறிந்தேன் இன்று அன்புருவாம் குருநாதர் அருளினாலே எம்முணர்வை எமக்குள்ளே திருப்பி விட்டேன். இன்பமே வடிவான உன்னை கண்டேன், இனி பிறவா பெரும்பேற்றை பெற்றேன் ஐயா. அதனால இறைவனை எங்கும் தேடி அலைய வேண்டாம், நமக்குள்ளதான் இறைவன் இருக்காரு. இந்த மூச்சை மட்டும் இப்ப காலையில எழுந்துக்கிறீங்க, காலையில எழுந்து உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒரு பூஜை ரூம் போயிட்டு பூஜை ரூம் முன்னாடி போயிட்டு மூச்சை கவனிங்க. அப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கலையா, ஸ்ட்ரெயிட்டா வேலைக்கு போறீங்களா, எப்பயோ தனிமையில இருப்பீங்களா, அப்போ உங்களுடைய மூச்சை கவனிச்சுட்டே இருங்க. இது மிகப்பெரிய சூட்சமான ரகசியம் இருக்கு. இதை ஒரு மூணு மாசம் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் நீங்களே உணர்வீங்க. அப்புறம் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஐயோ இந்த மாதிரி நீங்க மூச்சை கவனிச்சுட்டே இருக்க சொன்னீங்க, நான் மூச்சை கவனிச்சுட்டே இருந்தேன், பல விதமான மாற்றங்கள் என் உடம்புல நடந்தது, பல விதமான விஷயங்கள் எனக்கு தானா புரிய வந்து புரிய வந்தது. இது வரைக்கும் நான் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்த விஷயம் எல்லாமே ரொம்ப சுலபமா மாறிடுச்சு. ஒரு விஷயத்தை என்னால முழு ஈடுபாட்டோட பண்ண முடியுது, எல்லாமே அட்ராக்ட் என்னால பண்ண முடியுது, அடுத்தவங்க கிட்ட தெளிவா என்னால பேச முடியுது. இந்த மாதிரி பல விதமான உணர்வுகள் உங்களுக்குள்ள உணர்வீங்க, நிச்சயமா உணர்வீங்க. ஒரு மூணு மாசம் மட்டும் தொடர்ந்து இத மாதிரி உங்களுடைய மூச்சை எங்க போனாலும் தனிமையில இருக்கும் போது உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிங்க, வேற எதுவுமே வேணாங்க. உங்க மூச்சை மட்டும் கவனிச்சீங்கன்னா பல விஷயங்கள், பல மிராக்கள் எல்லாமே நடக்கும். இதுதாங்க தியானம். ரொம்ப ரொம்ப சுலபமான தியானம். இதை மட்டும் பண்ணுங்க. என்னுடைய கைண்ட்லி ரிக்வஸ்ட், நீங்க ரொம்ப நேரம் உட்காந்து தவம் பண்ண வேண்டியதில்லை, பிராணாயாமா பயிற்சி பண்ண வேண்டியதில்லை, யோகாசனா பண்ண வேண்டியதில்லை, நீங்க ஜீவ சமாதிக்கு போக வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த வாழ்க்கைன்றது அந்த மாதிரி மனிதனுக்கு மாறிடுச்சு. எல்லாமே ஒரு ரோபோ மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ரோபோ மாதிரி வேலை செய்யறதுக்கு ரோபோ மாதிரி வேலை செய்யறோம், நம்ம வேற எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல. சோ நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், கூடவே இந்த அருளும் சம்பாதிச்சிடுவோம். தயவு செய்து இதை பண்ணுங்க. இந்த வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருந்தா பத்தாது, இதை இதை பல பேர் தெரிஞ்சு பயனடையிட்டோம். மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you.